வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து நாற்பத்தி மூணாவது நாள் ஆயிடுச்சு. நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயம் போட்டு தண்ணி குடித்தாச்சு. அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ulunthu laddu ஒரு லட்டு எடுத்திருக்கேன். இதோட ரெசிபி வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி இல்லைனா நாளைக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுவேன். அது கூட வந்து ஒரு ரெண்டு வெள்ளரி பிஞ்சு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சமாக மாதுளம்பழம் ஜூஸு. இவ்வளோதான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக முடிச்சாச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு என்னென்னா புளிச்சோறு தான். புளிச்சோறு வந்து காலையிலே ரெடி பண்ணி டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து ஒரு முட்டை, அதுக்கப்புறம் இதில் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை இதெல்லாம் இருக்குது. இது கூட ஒரு பாதி கேப்சிகம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கேப்சிகம் போட்டு செய்யும்போது ஆம்லேட் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஹெல்த்தியான ஆம்லேட்டாகவும் இருக்கும். இதை வந்து நல்லா சூடான தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி அதுக்கு மேலே ஊற்றிட்டு இது கூட மேலே வந்து என்னென்னா கொஞ்சம் மிளகுத்தூள், ஜீரகத்தூள், வத்தல் தூள் இந்த மூணையும் லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு நம்ம எடுத்தோன்னா ஆம்லேட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணலன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், புளிச்சோறும் ஆம்லேட்டும் வச்சு மதியானம் லஞ்சை சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து காஃபி குடிக்கணும் போல் இருந்துச்சா, சரின்னு சொல்லிட்டு ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலை எடுத்துகிட்டு அது கூட வந்து சுக்கு மல்லி தான் எடுத்துட்டேன். இதில் வந்து சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும்தான் போட்டு செஞ்சுருப்பேன், காஃபி பவுடர் சேர்க்க மாட்டேன். ஆக்சுவலி காஃபி நான் நிறைய குடிப்பேன். அதை ஸ்டாப் பண்ணுறதுக்காக எப்போல்லாம் காஃபி குடிக்கணும் போல் தோணுதோ அப்போல்லாம் சுக்கு மல்லி எடுத்து குடிச்சிருவேன். ஈவினிங் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து கோதுமை மாவு வச்சு கருப்பட்டியெல்லாம் சேர்த்து ஒரு பணியாரம் செஞ்சுருந்தேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு நாலே நாலு மட்டும் எடுத்து அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்டேன். நிறைய சாப்பிட்டா weight ஏறிடும்ல, அதனால தான் நாலு மட்டும் முடிச்சிட்டேன். அப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து சமைக்காத ஃபுட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வெள்ளரி பிஞ்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்து ஒரு பாதி ஆப்பிள் கட் பண்ணி அதையும் எடுத்துட்டேன். நைட்டு டின்னருக்கு வந்து பாதி ஆப்பிளும் ரெண்டு வெள்ளரி பிஞ்சு இவ்வளோ தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நேற்றுக்கு நான் எவ்வளோ நடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்ஸாவது மினிமம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோல் செட் பண்ணி நடந்துகிட்டே வரேன். மேக்ஸிமம் அதை நடந்து முடிச்சிருவேன். என்றைக்காவது உடம்பு சரியில்லைனா மட்டும்தான் நான் நடக்க மாட்டேன். மற்றபடி எல்லா நாளுமே பத்தாயிரம் ஸ்டெப்ஸும் நடந்து முடிச்சிருவேன். பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடக்கிறனால weight loss கிடைக்குதோ இல்லையோ, பாடி வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும், மைண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாக்கிங்கெல்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு நோட்லேயும் எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு. நேற்றுக்கு வந்து பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வேளை சமைக்காத உணவு சாப்பிடணுன்ட்டு நினச்சிருப்பேன் இல்லையா, அதையும் பண்ணிட்டேன். காலையிலே ஆறு மணிலேருந்து நைட்டு ஆறு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சாச்சு. மூணு லிட்டர் தண்ணியும் குடித்து முடிச்சிட்டேன். நேற்று வந்து ஒயிட் சுகர் எடுக்கலை, காஃபியும் எடுக்கலை, எல்லாமே சூப்பராக நேற்று வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது நேற்றைய வெயிட்டை விட நூற்றி ஐம்பது கிராம் weight குறைஞ்சிருந்தது. Sixty two point three five இருக்கேன் இன்றைக்கி. எனக்கு ரொம்ப ஹாப்பி.
நாற்பத்தி மூணு நாளையில் இந்த weight வந்து இன்றைக்கி தான் வந்திருக்கு எனக்கு. இந்த இதுக்கு முன்னாடி இவ்வளோ கம்மியாக எனக்கு weight weight loss கிடைக்கல. அறுபத்தி ரெண்டரை கிலோ தான் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதையும் வந்து நோட்டில் சூப்பராக நோட் பண்ணி வச்சாச்சு. நான் சொன்ன இந்த நாலு விஷயத்தை மட்டும்தான் நான் ரெகுலராக மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இதுவே நல்லா weight loss கிடச்சிட்டு தான் இருக்குது. பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.